தம்பி போலாமா? எங்கே போகலாம்? ஆ சரி, வா வா வா. ஹாய்.
கார்ல போறீங்க? அப்போ கார்ல போறீங்க ராக்கிப்பா?
காரில் இல்லை, நாங்கள் பைக்கில் போகிறோம். நானும் Rocky பாவோம்.
அவனை பைக்கில் ஏத்தான்.
சரியா, நம்ம வண்டியில் போகலாம். என்ன வா
பாப்பலாம். இரு அம்மா வரேன்.
விட்டு வா, நம்ம போகலாம் போ. விட்டு வா, விட்டு வா. அப்படி திரும்பி, அப்படி திரும்பி, இன்னொரு ஒரு சை.
நீர் கோசம்.
இந்த பக்கம், அந்த பக்கம், இந்த பக்கம். திரும்பி ஒரு சை.
ஃப்ரண்ட் வீல் அடிச்சாச்சு, பேக் வீலு போகிறானே.
வாடா அப்ப.
வண்டியில ஏற போலாம் வா அப்பா கூட.
ஏய் டேய் டேய், அந்த கேட்டு திறந்து மூட்டம் போயிருது பத்தி அவன் புள்ள திமுரு அது பேர்.
அதுரா அவ்வளோதான், உள்ளே போயிட்டான். என்ன வேலை கற்று வச்சுக்குதுமா இது. இப்போ இந்த கேட்டுக்குள்ளே போயிட்டான் வருவான்ற எப்படி ஆடுவான் பாரு எங்கிட்ட வீட்டு வெளியில் வரத்துக்கு. எல்லாம் சந்தில் எகிரி குதிச்சுட்டு போவான் நம்ம வீட்டு சந்தில். இதெல்லாம் அநியாயம்டா டேய்.
டேய் டேய் வாடா டேய் டேய் டேய்.
பக்கத்து வீடுடா, நீ துரத்தினா சந்தில் எகிரி குதிச்சுட்டு போவாமா அந்த சந்தில். பத்தியா நான் சொன்னேன்ல, அவதான் போயிட்டானா. இப்படி தான் பண்ணுவான். இங்கே கேட்டுக்குள்ளே வந்துட்டா கேட்டை கையை வச்சு திறந்து உள்ளே வந்து எகிரி குதிச்சுட்டு போயிடுவான். பின்னாடி அந்த பக்கத்து பிளாட்டுக்கு போயிடுவான்.
ஆ இப்போ அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது போய்?
ஆமாம், நான் என்ன பண்ணுவேன், இதை இந்த டோரை திறந்து பின்னாடி போய் அங்கே போய் அந்த பக்கத்து
இதோ பாரு, குட்டி பொண்ணு வந்துட்டா.
பிளாட்டில் போய் கபடி ஆடி தான் கூப்பிட்டு வரணும் அவனை.
போயிட்டு தம்பி என்ன பண்ணுற பார்த்துனு ஓடு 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 போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
இப்போ Rocky போய்க்கிறான் பாரு, கூட்டினா போமா.
Rocky போயிருக்கான் பாரு, போ போம்மா, அப்புறம் தேய்ச்சிக்கலாம்.
ம் அவன் எங்கே போனானா நான் ஏன் கூப்பிடணும் அவனை? இது எகிரி வச்சு போங்களேன், இந்த செல்லு எடுத்துகிட்டே போங்க, என்ன பண்ணுறான்னு
சொல்ல வேறு எத்தனை போகிறான் புள்ளி
எடுத்துகிட்டு போங்களேன். அப்போ தான் தெரியும் எல்லாம் பார்க்குறவங்களுக்கு அவன் என்ன வேலை பண்ணியிருக்கானு. இந்தா பார்த்து போங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்ன பண்ணுறான் பாருங்க.
எங்கே இருக்கான்னு தெரியல. கேடி பேப்பில் எங்கே போச்சு காணோம் ஃப்ரெண்ட்ஸ். எம்மாடி பாடி இப்படி தான் வந்திருக்கணும். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அவர் வேலையை. ஆ எங்கேருந்து எங்கே வந்து விளாட்றது? யார் வீட்டு கார் பார்க்கிங் இது? ஆ டேய் டேய் இதுடா வாடா போகலாம். அப்பு வா வா இதுரோ.
வாடாங்க.
எந்த ஃப்ளாட்?
பக்கத்து வீடுங்க, காம்பவுண்ட் எகிரி குதிச்சுட்டு வந்து. போடா போடா வீட்டுக்கு. அடி விழ Rocky இப்போ. அப்போ போ வீட்டுக்கு போ, போ வீட்டுக்கு போ, போ வீட்டுக்கு போ. எகிரி குச்சி போ, போ மேலே எகிரு. ஆ எகிரு போ போ அம்மட போ. ஆ போ. இந்தா இந்தா இந்தா.
ஓடிட்டான்.
ம்
என்ன வேலை பண்ணணுமா இது? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்ன போய் காட்டுறானே.
அவங்க வந்து கேட்குறாங்க. இன்னொரு இன்னைக்கு அடி மட்டும் போகிறான் அவருக்கு.
ஓட்டான் உள்ள.
ஐயோ மாட்டிக்கினா எம்மா வரமுல்ல
நீ வர முடியாது. செல்லு எடுங்க. ஆ வாங்க.
எம்மா.
இப்போ தெரியுதா நான் குண்டா நீங்க குண்டான்னு? என்ன சொல்றீங்க? நீ தாண்டி குண்டுன்னு
டேய் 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 போடுங்க.
வர உன்னால.
ஏண்டா ஏண்டா அங்கதான் சொல்றேன். நீ என்னத்துக்கு அங்க போன?
என்ன வாய்,
அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க பத்தியா?
என்ன வாய்
நீங்க எந்த பிளாட்னு கேக்குறாங்க அவங்க. நான் பக்கத்து வீடுங்க, காம்பவுண்ட் ஏறி குச்சி வந்துட்டாங்கன்னு கம்யூனிட்டின்னு சொன்னேன். அங்க போய் அவங்க சைடுல கார்டன் வச்சிருக்காங்க.
ஆ
புஷ்ஷு புஷ்ஷு போடா டேய், கெட்டவன மானம் கெட்டவன.
முச்சா போறதுக்கு பக்கத்து வீட்டு கார்டன் தான் கிடைச்சிட்டா முச்சா போறதுக்கு உனக்கு.
அவனை பைக்ல தானே கூட்டு போற சொன்னான். வா போயிட்டு வா, வா இங்க வா, நம்ம பைக்ல போலாம். ஓடியா
திருப்பி கேட் திறந்துடு. அந்த கேட் திறந்துக்குது, திருப்பி அந்த வழியா போவான்.
வா வா, பைக்ல ஏறு, பைக்ல ஏறு, பைக்ல போலாம் வாடா.
ஐயோ கடவுளே.
தம்பி கயிறு எங்க?
பாப்போம்,
கயிறு எங்கம்மா? கயிறு வச்சு அது இருக்கு பாரு புல்லட் மேல.
கயிறு உள்ள இருக்கு. பாப்பலாம். அதெல்லாம் ஹாப்பியாக வருவான்.
இன்னைக்கு Rocky வந்து பைக்ல ஏத்தி பாத்துறோம்.
ம் திருப்பி பக்கத்து ஃப்ளாட்டுக்கு போக போகிறான் பாரு.
வாடா வாடா இங்க வாடா, இங்க வாங்க. கயிறு கட்டி தான் போகணும்.
வா நம்ம காரில் போகலாம் வா. மதிக்கிறானா பார்த்தா கேட்டை திறந்துட்டா. கேட்டை சாத்திட்டே நீ லாக் பண்ணிருக்கணும் அவனை.
அப்பா கேட்டு சாத்திடுறேன் போ. நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம், நீ வேணாம்.
நீ வேணாம், நீ வேணாம் தம்பி, வெளியிலே இருக்கட்டும். இப்போதான் வருவான்,
இங்க வா, இங்க வா, இங்க வாங்க. இப்போ கயிறு போடலாம் வா, கயிறு போடலாம் வா.
இப்போதான் வருவான்.
இல்லை நீயா நானா? எங்கடா? டேய் டேய் டேய்,
கால் சந்தில் போகிறான்.
ஏறு வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு, பைக்கில் ஏறு, பைக்கில் ஏறு, வண்டியில் ஏறு, ஏறு ஏறு, வா அப்படி வா.
ஆ
வண்டியில் ஏறு, ஏறு வண்டியில் நில்றா அப்படியே நில்றா அப்படியே உட்காரு.
நில்லு சாமி. ஆ
வண்டியில் போலாண்டி உட்காரு. பயப்படாத பயப்படாத, வா வா வா, மேலே வா, மேலே வா, மேலே வா.
விட்டு போயிடுவான் போல இருக்குது.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே. ஆ சரி வா, ஏறு வா, ஏறு வா.
ஏர் சாமி.
நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம் வா.
டேடி நம்ம போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம். ஏறு.
ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம், நம்ம வா ஐஸ்கிரீம் வாங்க போகலாம். ஓடியா
ஐஸ்கிரீம் வாங்க போகலாம் சொன்ன மாதிரி.
ஏறுதாங்க, ஓடியா
ஏறு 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 ஏறு. அவன் வண்டி ஸ்டார்ட் பண்ணாவே பயப்படுவான் அவன். இது எப்படி ஏறுவான்?
ஓடியா வா. ஒன்றும் இல்லை வா, ஒன்றும் இல்லை வா. வா
ஆ ஏறு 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 ஏறு. ஆ நின்னுக்கா.
அப்படியே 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 அப்படியே, பயப்படாத.
ரெண்டு காலை வச்சு.
போடா தகப்பா.
திட்டுறான் திட்டுறான். ஏ தகப்பா, என்ன கொல்ல பாக்குற நீ.
ஏன்டா அப்ப என்ன? வாடா வண்டியில, வண்டியில போலாம் வா.
ஆளை விட்றா சாமி.
பெல்ட்டை கில்ட்டை பிடிங்கி போய்.
ஐயோ கடவுளே. போயிட்டாராப்பா, பாய். அவன் போனதுக்கு அப்புறம் பார்க்குறான் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவனை பைக்கில் ஏற்றி பார்க்கலான்னு ஆசைப்பட்டார் அவங்க அப்பா. இப்படி தான் ஆட்டோ கார்னா ஏறிக்கிறான், பைக்னா அலர்ஜி அவனுக்கு, சுத்தமாக பிடிக்காது பைக்கில் ஏறுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏ குட்டா, பெல்ட் அவுத்துட்டு எங்கே போகிறோம்? அங்கே பாரு. அப்பா வண்டியில் ஏற்ற பார்த்தாரா? எப்பா சாமி தப்புச்சுண்டா அப்படின்னு வந்து படுக்கிறோம். சரி பாய் சார், எல்லாருக்கும் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். முதல்ல நான் பெல்ட்டை போடுறேன். நான் எங்கள் டேடி பெல்ட் உருவிட்டு போயிட்டார் எனக்கு. நம்ம பெல்ட்டு போட்டுக்கலாம். ஆ சரி.